வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தை பற்றின ஒரு தகவல், ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேஷன். ஸோ என்ன தகவல் அப்படின்னா, செகண்ட் கிரேடு ஒரு அப்டேஷன், அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸோட விண்ணப்பித்துள்ள விண்ணப்பங்கள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி ஆறு பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம முன்னாடியே வந்து தகவல் வந்து கொடுத்துருக்கோம். அதில் வந்து என்ன பண்ணால் நம்மளுக்கு முழுவதுமான தகவல் எதுவும் கிடைக்கல. பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி ஆறு பேர் வந்து இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. அது இல்லாமல் ரீசெண்ட் அப்டேட்டாக வந்து பார்த்தோம், நம்ம ஐயாயிரம் காலியிடங்கள் வந்து அதிகரிப்பு கொடு கேட்டிருந்தாங்க. ஆனால் பட் அது வந்து நிதித்துறை பிரச்சனையால வந்து அதுக்கு மறுப்பு வந்து தெரிவித்தாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் தான். ஓகேங்களா? அதுக்கு வந்து நம்மளுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா நம்மளோட டிஆர்பியோட லாஸ்ட் இயர் ஆனுவல் பிளான்ல வந்து ஆறாயிரத்தி சில்லற போஸ்டிங் கொடுத்துருந்தாங்க. அதுவே வந்து நம்மளுக்கு கம்மியான காலியிடங்கள் தான் நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ அதை விட ரொம்ப கம்மியாக வந்து காலியிடங்களை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி ஆறு பேர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதே வந்து ஐயாயிரத்துக்கு மேலே வந்து நம்மளுக்கு காலியிடங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து இதுக்குள்ள நம்ம உள்ள வந்துடலாம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவி அறிவித்த ஒரு அறிவிப்பு, எவ்வளோ பேர் விண்ணப்பித்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுமாதிரி காலியிடங்கள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு தகவலுமே நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முழுவதுமே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்டாக பண்ணுங்க. முழு மூச்சோட நீங்கள் வந்து உங்களோட எக்ஸாம் வந்து ஸ்டடியை வந்து கண்டினியூ பண்ணுங்க. வேக்கண்ட் வந்து கம்மியாக இருக்கு, நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்றது கிடையாது. கண்டிப்பாக வந்து கண்டினியூவாக நீங்கள் உங்களோட ஸ்டடீஸ் வந்து கண்டினியூ பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.